மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பரபரப்பாக பார்த்துட்டு இருப்போம். தமிழக சட்டமன்றத்திலையும் சரி, நீதிமன்றத்திலையும் சரி, ராமர் பாலம், ராமர் சேது இந்த விஷயங்கள் வந்து தொடர்ந்து நம்ம பத்திரிகையிலையும் பார்த்துருப்போம், தொலைக்காட்சி செய்திகளையும் பார்த்துருப்போம். இது விஷயமா நம்ம ஒரு பேட்டி எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். யாரை பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய பேர் நம்ம நினைவுக்கு வந்தாங்க. ஆனால் இது சம்மந்தமாக நிறைய எழுதியிருக்கணும், வரலாற்று ரீதியாக ஆராய்ச்சி செய்திருக்கணும், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கணும். இப்படி பல டைமென்ஷனில் யோசிக்கும் போது நம்ம நினைவிற்கு வந்தவர் திருமதி டாக்டர் Jayasree Saranathan அவர்கள். பல்வேறு விஷயங்கள் இது சம்மந்தமாக ஆராய்ச்சி செய்திருக்காங்க. ராமாயணம், மகாபாரதம் சம்மந்தமாக நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. ஒரு இது விஷயமா அவங்கள ஒரு பெரிய ஆத்தென்டிகேஷன் கூட சொல்லலாம். அந்த விஷயமா நிறைய அவங்க ஆராய்ச்சி செய்திருக்காங்க. நம்ம கேட்டுக்கொண்டோம். பல்வேறு பணிகளுக்கிடையே நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
எனக்கும் சந்தோஷம்தான். மீடியா நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
இப்போ இந்த ராமாயணம் அப்படின்றது நடந்ததா இல்லையா? ஏன்னா ராமர் வாழ்ந்த யுகங்கள்ன்றது ஒண்ணு, ஆனா இப்ப சொல்றது வேற. பட் கனெக்ஷன்ஸ்ன்றது எப்படி அதை சொல்ல முடியுங்களா?
ராமாயணம் என்பது நடந்தது. ஏன் அது நம்ம நடந்ததுன்னு சொல்றோம்னா, அதற்கு பேரே இதிகாசம்னு பேரு. அதை நம்ம வரலாறு என்றோ சரித்திரம் என்றோ சொல்வதில்லை, இதிகாசம் என்கிறோம். இந்தியால பாத்தீங்கன்னா இரண்டே இரண்டு இதிகாசங்கள் தான் இருக்கின்றது. ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இதிகாசம் என்றாலே இது இவ்வாறு நடந்தது அப்படின்னு அர்த்தம். எப்படி நடந்ததோ அது அப்படியே கொஞ்சம் கூட மாற்றாமல், அதாவது நம்ம ஒரு கதை எழுதுறோம்னாக்கா அந்த கதையில வந்து அந்த ஹீரோவுக்கு நம்ம சிலதெல்லாம் தூக்கி கொடுப்போம். அவன் வந்து இதை தப்பா பண்ணியிருந்தா கூட நல்லா செஞ்ச நல்லதா செஞ்ச மாதிரி நம்ம காமிப்போம். இதுல அப்படிலாம் இல்லை. அவன் வந்து ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும் அப்படியே அதை கொடுக்கணும். என்ன எழுதின என்ன நடந்ததோ அது வந்து என்னன்னாக்கா, இதை எழுதியவர் வந்து வால்மீகி. பல ராமாயணங்கள் இன்றைக்கு வந்திருக்கலாம். கம்பராமாயணம் வந்திருக்கிறது, 300க்கும் மேற்பட்ட ராமாயணங்கள் இன்றைக்கு மட்டும் இருக்கு பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. ஆனா நம்ம ஒரிஜினலா எடுத்துக்கிறது வால்மீகி எழுதின வால்மீகி ராமாயணம். ஏனென்றால் வால்மீகி சமகாலத்தவர், ராமருடைய சமகாலத்தவர், ராமர் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர். அவருடைய இருப்பிடத்துலதான் சீதை வந்து தங்குறா. ஏன்னா சீதை வந்து பிரெக்னென்ட் ஆன உடனே ராமர் வந்து காட்டுல கொண்டு போய் விட்டுட சொல்றாரு. அது ஒரு பெரிய விஷயம். நான் இது சொல்லக்கூடியது. ராமன் நிஜமாவே ஒரு ஹீரோவா இருந்தான்னா அந்த மேட்ரை கண்டிப்பா எழுதியிருப்பாங்களா? எழுதியிருக்க மாட்டாங்க. இந்த காலகட்டத்துல யாராவது கதை எழுதணும்னா ஆமா கண்டிப்பா அதை வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க.
நெகட்டிவா எழுதியிருக்க மாட்டாங்க.
ஐயோ அப்படியே பண்ணுவேன், நம் நிறைமாத கர்ப்பிணியான தன்னுடைய மனைவியை எப்படி வந்து ஒருவன் வந்து அந்த மாதிரி விடலாம்? அவன் பெரிய ராஜாவாக இருக்க முடியுமா? அவன் கடவுளாக இருக்க முடியுமா? அவன் அவதாரமாக இருக்க முடியுமா? இப்படியெல்லாம் நமக்கு வந்து நினைக்க தோணும். ஆனா அப்படி இல்லை, அவன் விட்டான். அவன் அந்த மாதிரி ஏன் செய்தாங்கிறதுக்கு வேற காரணங்கள்லாம் இருக்கு. அப்படி வந்து விட்டது வந்து வால்மீகியோட ஆசிரமத்துல தான் அவங்க தங்குறாங்க. So first hand information about Ramayana என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக அவர் வந்து சீதையிடமிருந்தே தெரிந்து கொள்ள முடியும். இன்னொன்னு என்னன்னாக்கா, அந்த ராமாயணம் ஆரம்பிக்கிறப்ப நீங்க முதல்ல பாக்குறப்ப இப்பொழுது இருக்கின்ற புருஷர்களில், புருஷர்னா நல்ல ஒரு கிரேட் ஒரு ஹீரோ இல்ல, யார் வந்து ரொம்ப சிறந்தவன், எல்லா விதத்திலும் சிறந்தவன் அப்படின்னு யாரை சொல்ல முடியும் அப்படிங்கிற அவனுக்கு வந்து ஒரு கேள்வி எழுகிறது. அப்ப நாரதர் வந்து அவரை வந்து பாக்குறாரு. அப்ப நாரதர் கிட்ட கேட்கிறாரு. அப்ப சொல்றப்ப ராமன் தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதனால அதை ஆரம்பிக்கிறப்பயே சமகாலத்தை சேர்ந்த ஒரு புருஷனை பற்றி அவர் வந்து கேள்வி கேட்கிறார், அவனை பற்றி அவர் ஆரம்பிக்கிறார். அதனால இதிகாசம் இது இவ்வாறு நடந்தது என்று அப்படியே அதுல இருந்து வருது. அந்த ராமாயணத்தையே சீதையை பக்கத்துல வச்சுட்டு தான் அவர் எழுதுறாரு ஆசிரமத்துல. சீதைக்கு அங்கதான் குழந்தைகள் பிறக்கின்றன. வால்மீகியோட ஆசிரமத்துலதான் லவன் குஷன் என்று இரட்டையர்கள் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு, ராமருடைய குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு தான் அந்த ராமாயணத்தை சொல்லிக் கொடுக்கிறார், பாடலாக சொல்லிக் கொடுக்கிறார். அதைத்தான் அவர்கள் பாடுகிறார் போலதான் இன்றைக்கு ராமாயணம் இருக்கிறது. இவ்வளவு விஷயம் இருக்கிறப்ப அந்த ராமாயணத்தை நாம் வந்து கட்டுக்கதை என்றோ கற்பனை என்றோ சொல்லவே முடியாது. அங்க என்ன கேள்வி வருதுன்னா, இது திரேதாயுகத்தில் நடந்தது. இதை தான் பொதுவா எல்லாரும் கேட்பாங்க. இந்த யுகம் அப்படின்னு வந்து பாக்குறப்ப இப்ப நம்ம கலியுகத்துல இருக்கோங்கிறோம். கலியுகம் ஆரம்பித்து 5123 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த கலியுகம் இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு நமக்கு கல்வெட்டுகள் எல்லாமே நமக்கு ஆதாரம் இருக்கு, பஞ்சாங்கத்துல இருக்கு. எல்லா கோயில்களிலும், இந்தியால எந்த இடத்துக்கு போனாலும் எல்லா கோயில்களிலும் கோயில் பஞ்சாங்கம் அது எதுன்னு இருக்கும். இன்றைக்கு இவ்வளவு கலியுகம் ஆரம்பிச்சிருக்கின்றது. கலியுகம் ஆரம்பித்தது கிருஷ்ணன் இந்த பூலகை விட்டு நீர்த்த பிறகுதான் கலியுகம் ஆரம்பித்ததுன்றது இந்த கலியுகம். அதற்கு முன்னால் துவாபர யுகம். இதுல என்ன சொல்லுவாங்க, நம்ம கலியுகம் வந்து 4,32,000 வருடங்கள் இருக்கும். அதற்கு முன்னால் துவாபர வருடங்கள் இதே போல 2 மடங்கு, அப்படின்னா 8,64,000 வருடங்கள். அதற்கு முன்னால் திரேதா யுகம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா இன்றைக்கு 8 லட்சம் வருடங்களுக்கு முன்னால அது ஒரு 17 லட்சம் வருஷத்துக்கு இருந்ததுன்னா ராமாயணம் திரேதாயுகத்தில் தான் நடந்ததுன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அதனால 17 லட்சம் வருடங்களுக்கு முன்னால் ராமாயணம் நடந்ததே. 17 லட்சம் வருடங்களுக்கு முன்னால் மனிதன் எப்படி இருந்தான், இந்த நிலப்பரப்பு எப்படி இருந்தது, இங்க இருக்கிற ஆறுகளோ எதுவோ எல்லாமே மாறி இருக்கும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதனுடைய ஆதாரங்கள் இன்றைக்கு இப்படி கிடைக்கின்றன அப்படின்னு சொல்லவே முடியாதே. அதனால இவங்க வந்து தெய்வம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கதையை சொன்னார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதனாலதான் பலரும் வந்து இது கட்டுக்கதைன்னு சொல்றாங்க. கட்டுக்கதைன்னு ஒரு நீங்க அப்படி சொன்னீங்கன்னாக்கா இது ஏன் இதிகாசம் என்று சொல்லியிருக்க வேண்டும், கதை என்று சொல்லியிருக்க, புராணம் என்று சொல்லியிருக்கலாமே. ஏன்னா நம்முடைய நூல்கள்லேயே புராணங்கள் 18 புராணங்கள் வருது. ஒவ்வொரு புராணத்தை புராணம்னா என்றோ ஒரு காலத்தில் பூர்வ காலத்தில் நடந்தது புராணம், அது வந்து இந்த காலத்தில் தான் நடந்ததுன்னு சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை சொல்றப்ப இதையும் புராணம், ராமாயண புராணம்னு சொல்லாமே, இது ஏன் ராமாயண இதிகாசம் என்று சொல்கிறோம்? இதற்கு தினப்படியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்தணர்கள்லாம் வந்து அர்க்கியம் விடுவாங்க. தினப்படிக்கு நீங்க நைவேத்தியம் பண்ற மாதிரி ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் தர்ப்பயாமின்னு தர்ப்பணம் பண்ற ஒரு வழக்கமும் இருக்கு பல வீடுகள்ல எல்லாம். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இது. இவ்வாறு நடந்ததுன்னு சொல்றப்ப 17 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு ரெண்டும் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. 17 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னா நிஜமாக நடந்தாலும் டவுட் வருது. ஆனா இதிகாசம் என்றால் நிஜமாக நடந்ததுன்னு சொல்லப்படுறது. அதனால நம்ம வந்து யுகம்னு நம்ம என்ன புரிஞ்சுட்டு இருக்கோமோ அதுலயே ஒரு கேள்வி வருது. அதுக்கு அங்கதான் என்ன போன்ற நாங்களாலும் ஜோசியம் இதை பத்தி வெறும் ஜோசியம்னா ஜாதகத்தை பார்த்து சொல்றது இல்லை, இது எவ்வளோ நூல்கள் எங்களுக்கு இருக்கு. அந்த நூல்களை வச்சு பார்க்குறப்ப இரண்டு விதமான யுகங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த மாதிரி பல லட்சம் வருடங்கள் போகிற யுகம், அது வந்து கிரக சாமானியம் யுகம்னு சொல்றது. கிரகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, அதாவது இப்போ நீங்க கரோனா வந்தது, கரோனா வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா அந்த டிசம்பர் மாதம் ஒரு சூரிய கிரகணம் வந்தது. அந்த சூரிய கிரகணத்தை போது 5 கிரகங்கள் வந்து தனுர் ராசியில ஒன்னா சேர்ந்தது பாத்தீங்கன்னா. அது மாதிரி தனுர் ராசியில மொத்தம் வந்து 9 கிரகங்கள், 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் ஒன்னா சேர முடியும். 9வது கிரகம் ராகுவோ கேதுவோ தள்ளி இருக்கும், எப்பவுமே 180 டிகிரி தள்ளி இருக்கும். கேது இங்க இருந்தா ராகு எதிர்பக்கம் இருக்கும். ஆனால் 8 கிரகங்கள் ஒரே இடத்துல சேர முடியும். அன்றைக்கு 5 கிரகம் சேர்ந்தப்பயே நமக்கு அப்படி பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. இதுல 8 கிரகங்கள் நம்முடைய சித்திர வருஷ பிறப்பு வருது பார்த்தீங்களா, அதாவது மேஷ மாசம், மேஷம் ஆரம்பிக்கிறப்ப சித்திர வருஷ பிறப்பு அன்னைக்கு ஒன்றாக சேர்ந்தால், ஒரு நாள் ஒன்றாக சேர்ந்தால் மறுபடியும் அதுக்கு வெவ்வேறு ஸ்பீடில் சுத்திட்டு இருக்கும். மறுபடியும் வந்து சேர்றதுக்கு 4,32,000 வருடம் வருது. அதுதான் கலியுகத்துடைய கணக்கு. ஒரு கலியுகம்ங்கிறது கலியுகம், 2 மடங்குங்கிறது துவாபர யுகம், 3 மடங்குன்றது திரேதாயுகம், 4 மடங்குன்றது கிருதயுகம். அதனால இது வந்து கிரகங்களால அது வந்து அளக்கப்படுது. இது எதுக்கு உபயோகமா இருந்ததுன்னா, நம்மை படைத்த பிரம்மன் அந்த சொல்றோம்ல, பிக் பேங் அதெல்லாம் நம்ம சொல்றோம். இது பிரம்மன்னாக்கா உடனே நம்ம என்ன சொல்லலாம், இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, இந்த உலகம் படைக்கப்பட்டு உலகம் ஆரம்பித்த நீங்க சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா 4.32 பில்லியன் இயர்ஸ் தான். அது எக்ஸாக்ட்லி இதுல வர ஒரு நாள், ஒரு நாள் கூட இல்ல, ஒரு பகல், பிரம்மனுடைய ஒரு பகல் 4.32 பில்லியன். அதுதான் வந்து இதுல இருந்து கணக்கு போட்டு விடுறோம். அப்ப பிரம்மனுடைய 2 நாள், அதாவது பகலும் இரவும் சேர்ந்தால் ஒரு நாள், அதுதான் வந்து சூரியனோட வயசு அப்படின்னா பாத்துக்கங்க. அவ்வளோ தூரத்துல இருக்கிறதெல்லாம் போய் யாராவது வந்து இதுல வந்து அந்த சமயத்துல வாழ்ந்தாலும் சரி, ஏன்னா சூரியன் வந்தப்புறம் தான் உங்களுக்கு பூமி வந்தப்புறம் தான் கிரகங்களே வந்திருக்கும், அப்புறம் தான் நீங்க கிரகங்கள் சேர்றதே சொல்ல முடியும். ஆனால் இவ்வளோ லட்சங்கள்லாம் சொல்றது அந்த பிக் பேங் மாதிரி ரொம்ப பெரும் பொழுது இருக்கு இல்லைங்களா, பெரிய காலம். நம்ம கூட தமிழ் நூல்ல சிறு பொழுது பெரும் பொழுதுன்னு கொடுத்துருப்பாங்க நம்முடைய அந்த திணைகள் எல்லாம் சொல்ல வரப்ப. அந்த பெரும்பொழுதுக்கு அளக்கிறதுக்காக உபயோகப்படுது. இப்போ நம்ம அளக்கிறோம்னாக்கா ஒரு சென்டிமீட்டர் டெசிமீட்டர் சொல்ற மாதிரி மீட்டர்ல அளப்போம், கிலோமீட்டர் டன்னுல எல்லாம் சில சமயம் வெயிட் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டன்னுல அளப்போம். அந்த மாதிரி அதிகப்படியான அளவுள்ள ஒரு அளவீடுகளை அளப்பதற்காக இந்த யுகம் வந்தது. அதுல இருக்கிற திரேதாயுகத்துல இங்க மனுஷனே அப்ப இருந்திருப்பான்றது தெரியாது, அதனால அது கிடையாது. ஆனால் தர்மத்தினாலும் அளக்கப்படுகிறது அப்படின்னு சிறு பொழுது ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்ப அது சொல்றப்பதான் கலியுகத்துல தர்மமே போயிடுத்து, அதர்மம் அதிகமாயிடுத்து. திரேதாயுகத்துல நல்லா தர்மம் இருந்தது, கிருதயுகத்துல கேட்கவே வேணாம். அதுக்குதான் அவங்க கொடுக்குற ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா பசுவை அதுவா சொல்லுவாங்க எல்லாரும். பசு எதுக்கு, என்னத்துக்காக பசு தர்ம தேவதைனா தர்ம தேவதை தான். அந்த பசு 4 கால்களிலும் நின்றால் அப்ப கிருதயுகம் ஓடுகிறது. அப்ப 4 பங்கு தர்மம் அங்க இருக்கு, 4க்கு 4 பங்கு தர்மம் இருக்கு.
அதுல வந்து ஒரு பங்கு குறைஞ்சு போய் ஒரு கால் உடஞ்சிருச்சுன்னா அப்ப அதர்மம் வந்திருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு கணக்கா சொல்லுவாங்க. ஒரு பங்கு அதர்மம் 3 பங்கு தர்மமாக இருந்தால் திரேதாயுகம். அந்த மாதிரி தர்மம் குறைந்த காலத்தில் தான் ராமன் வாழ்ந்தான். அதற்கப்புறம் 2 பங்கு அதர்மம் ஆயிடும். அப்ப 2 பங்கு அதர்மம் 2 பங்கு தர்மம்னு இருக்கிறப்ப துவாபர யுகம், அப்பொழுதுதான் கிருஷ்ணன் வாழ்ந்தான். இப்ப பாத்தீங்கன்னா 3 பங்கு அதர்மம், ஒரு பங்கு தான் தர்மம். நம்ம கம்ப்ளீட்டா தர்மமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம். கொஞ்சமாவது தர்மம், ஏதாவது ரொம்ப மோசமா ஒருத்தர் இருந்தா கூட, எவ்வளவோ ஒரு அட்டூழியம் பண்ணா கூட அங்க போய் திருச்செந்தூர் கோயில்ல போய் ஒரு யாகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால வந்து தர்மம் ஓரளவாது நிக்கிறது இல்லைங்களா? அப்படிப்பட்ட காலம் தான் இது கலியுகம் நாம இருக்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமா ஏறிண்டே போய் மறுபடியும் தர்மம் அதிகமாக ஆக நம்ம கிருதயுகத்துக்கு வருவோம். இப்படிதான் தர்ம யுகம்ன்ற ஒரு கணக்கு வருது. அது வந்து எப்ப ஆரம்பிக்கிறதுனா இந்த டீட்டெயில் ஃபர்தரா போகல. என்னுடைய மகாபாரதா புக்கை நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து 3வது சாப்டர்ல இதை பத்தி டீட்டெயில்டா கொடுத்துருப்பேன். அதுல வாயு புராணம், இந்த பிரம்மாண்ட புராணம், இதெல்லாம் தான் அந்த யுகத்தை பத்திலாம் சொல்றது. அது சொல்ல வரப்ப எப்பொழுது இங்க மழை பெய்ய ஆரம்பித்ததோ, மான்சூன் பருவமழை ஆரம்பித்ததோ, அதிலிருந்து தான் திரேதாயுகம் ஆரம்பித்தது. சயின்ஸை நீங்க பாக்குறப்ப இன்றைக்கு 10,000 வருடங்களுக்கு முன்னால் தான் பருவமழை வந்தது. அதுக்கு முன்னால் பனியுகமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு 10,000 வருடங்களுக்கு முன்னால் தான் திரேதாயுகம் ஆரம்பித்தது. அந்த கணக்குல பாத்தீங்கன்னா இன்றைக்கு 7000 வருடத்திலிருந்து 10,000 வருடத்திற்குள் திரேதாயுகம் இருந்தது. அதனால் ராமன் பிறந்தது அந்த பீரியடுக்குள்ளதான். 7000க்கு கீழே வந்திருக்க முடியாது, 10,000க்கு அந்த பக்கம் போயிருக்க முடியாது. இந்த மாதிரி தான் நம்ம அறுதியிடணும். அதுக்கப்புறம் வந்து துவாபர யுகம் 2000 வருஷம் போறது, அதுல கிருஷ்ணன், அப்புறம் இப்ப நம்ம இருக்கிறோம். ஸோ இப்படிதான் நீங்க வந்து அந்த யுகத்துல வந்து எவ்வளோ பேருக்கு டவுட் இருக்கலாம். நிறைய பேர் இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க இதனால வந்து அவங்களுடைய டவுட்ஸ் கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு டவுட் இருந்ததுன்னா என்னுடைய அந்த மகாபாரத புத்தகத்தை பார்க்கவும். இன்னொரு ஒரு சமயத்துல இன்னும் வேணா விழாவரியா நான் இதை வந்து விளக்குறேன்.